குறள் நூற்று எழுபத்தொன்று. நடுவின்றி நன்பொருள் வெஃகிற் குடிபொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும். விளக்க உரை: மனச்சான்றை ஒதுக்கிவிட்டு பிறர்க்குரிய அரும் பொருளைக் கவர்ந்து கொள்ள விரும்புகிறவரின் குடியும் கெட்டொழிந்து பழியும் வந்து சேரும். குறள் நூற்று எழுபத்திரண்டு. படுபயன் வெஃகிப் பழிபடுவ செய்யார் நடுவன்மை நாணு பவர். விளக்க உரை: நடுவுநிலை தவறுவது நாணி தலைகுனியத் தக்கது என்று நினைப்பவர் தமக்கு ஒரு பயன் கிடைக்கும் என்பதற்காக பழிக்கப்படும் செயலில் ஈடுபடமாட்டார். குறள் நூற்று எழுபத்து மூன்று. சிற்றின்பம் வெஃகி யறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டு பவர். விளக்க உரை: அறநெறியால் பெறும் இன்பத்தை விரும்புகின்றவர் நிலையில்லாத சிறிய இன்பத்தை விரும்பி அறம் அல்லாதவற்றைச் செய்யார். குறள் நூற்று எழுபத்து நான்கு. இலமென்று வெஃகுதல் செய்யார் புலம்வென்ற புன்மையில் காட்சி யவர். விளக்க உரை: புலனடக்கம் வாய்ந்த தூயவர் வறுமையில் வாடும் நிலையிலே கூட பிறர் பொருளை கவர்ந்திட விரும்ப மாட்டார். குறள் நூற்று எழுபத்தைந்து. அக்கி யகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின். விளக்க உரை: யாராயிருப்பினும் அவரது உடைமையை அறவழிக்கு புறம்பாக கவர விரும்பினால் ஒருவருக்கு பகுத்துணரும் நுண்ணிய அறிவு இருந்துதான் என்ன பயன்? குறள் நூற்று எழுபத்தாறு. அருள்வெஃகி யாற்றின்கண் நின்றான் பொருள்வெஃகிப் பொல்லாத சூழக் கெடும். விளக்க உரை: அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறிப்போய் பிறர் பொருளை விரும்பி பொல்லாத செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும். குறள் நூற்று எழுபத்தேழு. வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற் கரிதாம் பயன். விளக்க உரை: பிறர் பொருளை கவர்ந்து ஒருவன் வளம்பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக்காது. குறள் நூற்று எழுபத்தெட்டு. அஃகாமை செல்வத்திற் கியாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கைப் பொருள். விளக்க உரை: தன்னுடைய செல்வச் செழிப்பு குறையாமலிருக்க வேண்டுமென்றால் பிறருடைய பொருளையும் தானே அடைய வேண்டுமென்று ஆசைப்படாமலிருக்க வேண்டும். குறள் நூற்று எழுபத்தொன்பது. அறனறிந்து வெஃகா அறிவுடையார்ச் சேரின் திறனறிந் தாங்கே திரு. விளக்க உரை: பிறர் பொருளைக் கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கேற்ப அவர்களிடம் செல்வம் சேரும். குறள் நூற்று எண்பது. இரலீனும் எண்ணாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னின் செருக்கு. விளக்க உரை: விளைவுகளைப் பற்றி நினைக்காமல் பிறர் பொருளைக் கவர்ந்து கொள்ள விரும்பினால் அழிவும், அத்தகைய விருப்பம் கொள்ளாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றியும் கிட்டும்.